நான் மிகவும் பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் நீண்ட நாட்களாக போராடி வரும் மக்களின் கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்களெல்லாம் நான் அழைத்து பேசுவேன் என்று சொன்ன அந்த இனிப்பாத இனிப்பான செய்தி என்னுடைய காதுகளில் தேனாக இனிக்கிறது. அப்படி ஒரு நல்ல அரசை நடத்தி வருகிற நம்முடைய முதலமைச்சர் இந்த போராடுகிற மக்களை எல்லாம் அழைத்து பேசி அவர்களுக்கு அவருடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மீண்டும் அழுத்தமாக நான் முதலமைச்சர் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன். மாற்றுத் திறனாளிகளுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஊதிய ஊதியத்தை ஒரு மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் மூவாயிரம் வழங்கிட மூவாயிரத்தி ஐநூறு வழங்கிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தூய்மை பணியாளர்கள், சத்துணவு, அங்கன்வாடி, டாஸ்மாக், மக்கள் நலப் பணியாளர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், சாலை பணியாளர்கள், மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், டெங்கு மலேரியா கொசு ஒழிப்பு ஊழியர்கள், மின்வாரியத்தில் பணிபுரியும் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் மற்றும் அரசின் பல்வேறு துறைகளில் தொகுப்பூதியம், தினக்கூலி, ஒப்பந்த முறையில் பணிபுரியும் ஊழியர்கள் ஆகியோரின் பணி நிரந்தர கோரிக்கையை அரசு பரிசீலித்து நிறைவேற்றிட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று மின்சாரத்துறையில் கேங்மேன் தொழிலாளர்களை உதவியாளர்களாக பணிமாற்றம் செய்தல், ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு உரிய காலத்தில் ஓய்வு கால பலன்கள், அகவிலைப்படி உயர்வு, ஒப்பந்த பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொண்டு ஒன்பது மாதமாக வழங்கப்படாமல் இருக்கும் அரியர்ஸ் தொகை, மின் பேருந்தை அரசே ஏற்று நடத்துவது, கிராம ஊராட்சியில் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு அரசாணைப்படி அகவிலைப்படி வழங்குதல்.